என்ன சொல்றீங்க? என்னங்கப்பா என்னங்கப்பா சொல்றீங்க? நம்ம வீர வரலாற்று வெற்றி விழா பொன்முனா மாநாடு நடத்தணும். என்ன மாதிரி கூட்டம், எள்ளு போட்டா எள்ளு எண்ணெய் ஆயிரும். அந்த சுட்டரிக்கும் வெயில்லையும் ஒரு தொண்டை எந்திரிக்கல. நம்மள புளிய பார்த்து பூனை சூடு போட்ட மாதிரி மயில் ஆடுதேன்னு வான்கோழி ஆடி பார்த்தான். வான்கோழி ஆடி பார்த்துச்சான். ஊர்க்குருவி உயர உயர பறந்தாலும் பறந்தாக முடியாது இல்லையா? பறந்தாக முடியுமா? எவ்வளவு உயர பறந்தாலும் குருவி குருவிதான். அது மாதிரி திமுக மாநாடு நடத்தினாங்க. உங்களுக்கு நமக்கெல்லாம் தெரியும். ஆளுங்கட்சி, அதிகார பலம், ஏசி பஸ் எல்லாம் கூட்டிட்டு போய் உட்கார வச்சாங்க. கடைசியில அவங்க என்ன செஞ்சாங்க? அங்க என்ன பார்த்தோம் நம்ம? ரம்மி விளையாண்டு. என்ன விளையாண்டாங்க? ரம்மி விளையாண்டாங்க. அமைச்சர்லாம் கோடி கோடியா கொள்ளையடிக்கிறான். நம்ம அந்த பிரியாணிக்கு இருக்கிற அரிசியை பிரியாணியை தூக்கிட்டு போகணும்னு மூட மூடையா தூக்கிட்டு போனாங்க. இதை பார்த்து அந்த சமையல் கலைஞரே வருத்தப்பட்டார். உதயநிதி பேசும் போது பாத்தீங்கன்னா பாதி இடம் இல்லை. நம்ம முதலமைச்சர் பேசுறார், மு க ஸ்டாலின், பூரா சேரு பூரா காலி அங்கதான் இருக்கு. நீங்க எல்லாம் எங்களோட போட்டி விட முடியுமா? புரட்சி தலைவர் படைண்டா, புரட்சி தலைவர் படடா. காலையில உட்கார்ந்தவன் 8 மணி வரைக்கும் எந்திரிக்கல மாநாட்டுல. நீ பிரியாணி போட்ட, புளியோதரையை போட்டே மாநாடு நடத்திய எங்க? ஏன்னா நாங்க எப்படிப்பட்டவங்க, அதை சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து இருந்தானே தொண்டன். எங்க தொண்டனுக்கு ஈடு இணையாக எவனடா குறிப்பிட முடியும்? இன்னும் பேசி பார்க்கிறாங்க. மத்தியில ஆளுகிற மம்மதியில ஒருத்தன் பேசுறான். அவெல்லாம் அரசியல் இருந்து அப்புறப்படுத்தணும். அரசியல் இருந்து இந்த மாதிரி புல்லுருவிகள்லாம் வளரக்கூடாது. இவர்கள்லாம் நாட்டுக்கு தேவையில்லை. நாற்றங்காலை கெடுக்கக்கூடிய இவரெல்லாம் பதர்கள். இது போன்ற பதர்கள் அரசியலை வளர்க்கக்கூடாது. அவர்கள் யாரையும் மதிக்கிறது. மத்தியில ஆளுகிறோம் என்ற அந்த ஆட்சியினுடைய அதிகாரத்தில் இங்க இருக்கிற உளவுத்துறை, இங்க இருக்கிற மத்திய உளவுத்துறை கொடுக்கிற அந்த கணக்கில் அந்த கொடுக்கிற தஸ்தாவேஜுகளை வச்சு பேட்டி கொடுத்துக்கிட்டு இவர் என்னமோ புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி இவன் சிஐடியா வேலை பார்த்த, நீ என்ன வேலை பார்த்த, உனக்கு அரசியல் என்ன, 4 இடத்துல பேட்டி அண்ணா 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 அண்ணா. நம்ம தலைவனை பார்த்து அறவேக்காடுன்றானா, அவனை என்னடா பண்றது, எவ்வளவு திமிரு. எனவே இந்த திமிரெல்லாம் அடக்கணும். அடக்கணும்னா நமக்கு ஒரே ஆயுதம் மக்கள் ஆயுதம், மக்கள் புரட்சி. மக்கள் புரட்சியை நாம் உருவாக்க வேண்டும். இன்றைக்கு மத்திய மாநில அரசுகளினுடைய கையாலகத்தனத்தால் இன்றைக்கு விலைவாசி விண்ணை முட்டுகிற அளவு இருக்கிறது. போதைப் பொருள் நடமாட்டம் நம்முடைய சந்ததிகள் இங்கே வந்திருக்கிறோம். எத்தனை தாய்மார்கள், நம்முடைய பிள்ளை பிஞ்சுகள், அந்த பிஞ்சுகளை கெடுக்கின்ற அந்த போதைப் பொருள், விதவிதமான போதைப் பொருள் கடத்துகிற கும்பலாக இன்றைக்கு இந்தியாவில் பல மாநிலங்களில் மாறியிருக்கு. தமிழ்நாடு இன்றைக்கு தளமாக இருக்கிறது, குஜராத் தளமாக இருக்கிறது. பல்லாயிரம் கோடி, 2 மாதங்களில் 15,000 கோடி அளவுக்கு இதிலே பணப்புழக்கம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இது மத்திய புலனாய்வு கூட கண்டுபிடிக்கல. தாய்மார்களே, வந்திருக்க கழக நிர்வாகிகளே, இந்த கழகத்தை வழிநடத்த போகிற வெற்றி கனியை பறிக்க இருக்கிற எங்களுடைய வெற்றி வீரர்களே, நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டின் உளவுத்துறை கண்டுபிடிக்கல, மத்திய அரசுடைய உளவுத்துறை கண்டுபிடிக்கல. ஆஸ்திரேலியாவிலையும் நியூசிலாந்திலையும் மிக மோசமான போதைப் பொருளுக்கு மூலக்கூறு எங்கிருந்து வருகிறது என்று கண்டுபிடிக்கும் போது இந்தியாவிலே இருந்து வருகிறது என்று சொல்லி அமெரிக்க உளவுத்துறை சொல்லித்தான் இந்த நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. அப்ப எவ்வளவு தூரம் மோசமான நடவடிக்கை, என்ன நிர்வாகம், எப்படிப்பட்ட நிர்வாகம் தந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு இந்த அரசுகள், இன்னைக்கு நம்ம அம்மா காலத்துல நடந்த மாதிரி 10 ஆண்டுகள் அற்புதமான ஆட்சியை நம்ம கொடுத்தோம். கொடுத்தோமா இல்லையா? விலைவாசி ஏற்றம் இருந்துச்சா? வீட்டு வரி போட்டோமா? மின் கட்டணம் உயர்த்தினோமா? மின் தடை மாநிலமாக இந்த மாநிலம் இருந்தது. 2011 10 மணி நேரம் மின்சார வெட்டு, 8 மணி நேரம் மின்சார வெட்டு இருந்ததா இல்லையா? பிள்ளைங்கெல்லாம் வெளியே படுக்க முடியாது, வேக்காடு, உள்ள போனா கொசுக்கடி, இந்த மாதிரி சூழ்நிலை இருந்தது. அம்மா பதவி ஏற்கும் போது என்ன சொன்னாங்க?
இந்த மின் தட்டுப்பாட்டை நான் நீக்குவேன். இதுக்கென்று ஒரு அமைச்சர் இருந்தாலும் அந்த அமைச்சர் பணியாற்றினாலும் நான் தான் மின்துறை அமைச்சராக இருந்து தடையில்லா மின்சாரம் தமிழக மக்களுக்கு தருவேன் என்றார். தந்தாரா என் தலைவி. அப்படிப்பட்ட கட்சியை நம்ம ஆட்சி தந்தோம். இல்லையா? உண்மையா இல்லையா? 100 யூனிட் மின்சார இலவசம் தந்தோம். அப்படி தந்த நம்ம கட்சியை 31 ஆண்டுகள் அற்புதமான ஆட்சி செய்த புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மாவும் இழப்பையாத 4.5 ஆண்டு காலம் அற்புதமான ஆட்சி கொடுத்தார். நம்மளில் ஒருவராக செயல்பட்டார். 7.5% இடஒதுக்கீடு கொடுத்தார். பொங்கல் தொகுப்பு கொடுத்தார். கொரோனா காலத்தில் உதவி பண்ணார். தடுப்பூசி போட்டார். இந்தியாவிலே தமிழ்நாடு ஒரு ரோல் மாடலாக இருக்கின்ற பாரத பிரதமர் பாராட்டினார். எல்லா மாநிலங்களும் தமிழ்நாட்டை பின்பற்ற வேண்டும் கொரோனா தடுப்பு வேலையில என்று எல்லா அமைச்சர்களுக்கும் வீடியோ கான்பரன்ஸ்ல பேசினாரு. இதெல்லாம் மறந்துட்டாங்க. அப்படிப்பட்ட இந்த தலைவரை, எங்க பொதுச் செயலாளரை ஒருவன் இழிவாக பேசினான். அந்த இழி பெயரை, இழி பிறவியை நாம் அவனுக்கு சரியான பாடத்தை கொடுக்க வேண்டும். ஒரு இயக்கம் என்பது அனைத்து மதத்தாரும் அனைத்து சமூகத்தாரும் அரவணைத்து செல்லக்கூடிய கட்சியாக இருக்க வேண்டும். அதுதான் புரட்சி தலைவர் கட்சியை உரைக்கும் போது சொன்னார், என்னுடைய கட்சியினுடைய கொள்கை அண்ணாவுடைய கொள்கை தான். இந்த கலைஞர், என் அருமை நண்பர் கலைஞர் அண்ணாவுடைய பாதையை விட்டு விலகி செல்கிறார். எனவே அண்ணாவுடைய கொள்கையை காப்பாற்ற வேண்டுமானால் அண்ணா திமுக இருக்க வேண்டும். நான் இந்த இயக்கத்தை வழிநடத்தின் மூலமாக தீய சக்தி திமுகவை ஒழிக்கும் வரை அண்ணா திமுக ஓயாது ஒழியாது என்று சொன்னார். சொன்னாரா இல்லையா? சொன்னார். அம்மாவும் அதே மாதிரி சொன்னார். இன்னும் பல நூறு ஆண்டு காலம் அண்ணா திமுக மக்களுக்காக ஆட்சியை தரும், நல்லாட்சியை தரும் சொன்னார். நான் இல்லாவிட்டாலும் தரும் சொன்னார். உங்களில் ஒருவன் நான், உங்களுக்கானவன் நான். எனக்கென்று குடும்பம் இல்லை, எனக்கென்று வாரிசு இல்லை, எனக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தான் பிள்ளைகள். நீங்கள் தான் என்னை அம்மா அம்மா என்று அழைக்கிறது தான் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொன்னார். அந்த தாயுடைய கட்சியை எனக்கு அற்புதமாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். கடந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் பொய்யான வாக்குறுதிகள், 100 வாக்குறுதிகள் கொடுத்தார்கள் திமுக. சட்டமன்றத்திலே 520 வாக்குறுதிகள். இனி தேர்தல் வரப்போகுது, இனி இன்னொரு வாக்குறுதி கொடுக்க போறாங்க.
38 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செஞ்சீங்க? தமிழ்நாட்டு உரிமையை மீட்டெடுத்தீங்களா? மீனவர்கள் நாள்தோறும் செத்து செத்து மடிகிற அளவுக்கு அவங்க தொழிலே நசிஞ்சு போச்சு. அதை தடுக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்த? இங்க ஒருத்தர் பேசி பெரியாளாக்க வேண்டாம். இங்க நம்ம வெங்கடேஷ் எழுத்து ஆசிரியர்லாம் ஏண்டா எங்களை தலையெழுத்து வந்து காமிக்கிறீங்க? நீ கதையை எழுதிட்டு போக வேண்டியதானே. உனக்கு எதுக்கு மக்கள் பணி? உனக்கும் மக்கள் பணிக்கு என்ன? நீ மேடையில பேசலாம், கதை எழுதலாம், அதோட விட்டுடும். மக்கள் பணி என்ற உணர்வுபூர்வமாக பணியாற்ற வேண்டும். உணர்வுபூர்வம் மக்களுடைய நாடி நரம்பை தெரிந்து பண்ண. 5 ஆண்டுகள் நாடாளுமன்ற பதவி எங்க போன? கடைசி 6 மாதங்கள் இப்பொழுது அங்கே இங்கே வந்து முகத்தை காட்டுகிறார். நான் 63 வாக்குப்பதிவுல 63% வாக்குகளை இந்த கூட்டணி பெறுமா? ஏன்னா என்ன பெறும்? உங்களுக்கு என்ன பொருந்தா கூட்டணி? நீங்க கேரளாவில் கம்யூனிஸ்ட் என்ன செய்யறான்? காங்கிரஸ் இது இந்த கட்சி வந்தா இந்தியாவே அழிந்துரும் அப்படின்னு அவன் வால் போஸ்ட் அடிக்கிறான். இங்கே திமுக, இங்கே கம்யூனிஸ்ட் ஆதரிக்கிறாங்க. உங்களுக்கு நிலையான கொள்கை இருக்கா? அந்த கட்சியில நீங்க எத்தனை தொண்டர்கள் இருக்க? எங்க நீ நாளைக்கு நீனே பூத்து கமிட்டி போடு, இந்த கூட்டத்துல கால் பகுதி இருக்குமா உனக்கு? 25% இருக்குமா? நான் சவால் விட்டு சொல்றேன். நீ 6 தொகுதிக்கும் நீ போடு, உன் மார்க்சிஸ்ட் தொண்டர்களை அழைத்து வா. மதுரையில் எத்தனை பேர் இருக்காங்க? மார்க்சிஸ்ட் தோழர்கள்லாம் போயிட்டாங்க. என்னைக்கு அந்த கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி திமுகவுக்கு அடிமையானதோ அந்த அடிமையானதிலிருந்து உண்மையான பொதுநல தொண்டர்கள், பொதுநலவாதிகள், அந்த மக்கள் பணியாற்றிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தோழர்கள், கம்யூனிஸ்ட் தோழர்கள் இன்னைக்கு கம்யூனிஸ்ட்ல இல்ல. காங்கிரஸ் கட்சியில இன்னைக்கு தொண்டர்கள் கிடையாது. ரெண்டு கட்சியிலையுமே, ரெண்டு கூட்டணியிலையுமே என்னன்னா அங்க திமுக வேலை பார்க்கணும், இங்க நம்ம வேலை பார்க்கணும். வேலை பார்த்தா தான் நடக்கும். எங்களை வச்சுக்கிட்டு நீங்க நம்மளை வச்சு என்ன செஞ்சாங்க? இன்னைக்கு சட்டமன்றத்துக்கு வந்துட்டு நம்மளையே கேலி பேசுறான். எனவே இன்னைக்கு நம்ம விழிப்போடு இந்த தேர்தலில் நம்ம பணியாற்றணும். ஒவ்வொரு வாக்கையும் நாம் சந்திக்க வேண்டும், நேரடியாக சந்திக்க வேண்டும். 1000 ரூபாய் கொடுத்ததை சொல்றாங்க. 1000 ரூபாய் இன்னைக்கு ஒரு குடும்பத்துக்கு எவ்வளவுமா கூடுதல் செலவு? இந்த 3 வருஷத்துல அரிசி விலை எவ்வளவு கூடியிருக்கு, சமையல் பொருள் என்ன விலை கூடியிருக்கு, என்ன விலை கூடியிருக்கு, எல்லா விலையும் கூடியிருக்கு. கேஸ் 450 ரூபாய் இருந்துச்சு 2016 மோடி ஆட்சிக்கு வரும்போது. இன்னைக்கு 1000 ரூபாய் ஆனது இன்னைக்கு 850 ரூபாய், 100 ரூபாய் குறைச்சிருக்காங்க. 850 900 ரூபாய் வந்துருக்கு. எல்லாமே கூட 60 ரூபாய்க்கு வித்த பெட்ரோல் இன்னைக்கு 105 ரூபா, இப்ப 2 ரூபா குறைச்சிருக்காங்க. 50 ரூபாய்க்கு வித்த டீசல் இன்னைக்கு 93 ரூபா. எல்லா விலை இதை டீசல் பெட்ரோல் மட்டும் நீ நினைக்க கூடாது. இதன் மூலமாகத்தான் சரக்குகள் போக்குவரத்து இருக்கு. இதுல சரக்கு வாகனங்கள்லாம் அதை சரக்கு ஏற்றிட்டு வர்றது, அதுல என்ன செய்யறாங்க, அந்த கட்டணத்தை லாரியை உரிமையாளர் கட்டணத்தை ஏற்றிடுறார். அதையெல்லாம் மக்கள் தலையில விலைவாசி மூலமா ஏற்றுறாங்க. ஜிஎஸ்டி மறைமுகமாக திமுக, கம்யூனிஸ்ட், பாரதிய ஜனதா இன்னைக்கு பூரா பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டியை போட்டு சிறு குறு விவசாய வணிகர்கள், அதே மாதிரி பெரிய வணிகர்கள்லாம் தொழில் புரிய முடியும். இன்னைக்கு இவங்க ஒரு பக்கம் மின் கட்டணத்தை உயர்த்தி பல மடங்கு மின் கட்டணத்தை உயர்த்தி விட்டாங்க இந்த ஆட்சியில, திமுக ஆட்சியில. வீட்டு வரியை உயர்த்திட்டாங்க. உயர்த்த மாட்டோம் உயர்த்த மாட்டோம்னு சொல்லிட்டு உயர்த்திட்டாங்க. இனிமே கனிமொழி வந்துச்சுன்னா, சகோதரி கனிமொழி வந்தாங்கன்னா தேர்தல் பிரச்சாரம், ஏமா உங்க காலத்துல ஒரு சொட்டு மது கூட இருக்காதுன்னு சொன்னீங்க எங்க அண்ணன் ஆட்சியில, இன்னைக்குமா போதை மாநிலமாக தமிழ்நாடு மாறி போச்சே, என்னமா சொல்ற கேளுங்க. இன்னைக்கு இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் பெருகிட்டாங்கன்னு அதே கனிமொழி சொன்னாங்க. இன்னைக்கு விதவைகளே பெருகலையா? இன்னைக்கு இளம் பிஞ்சுகள் போதைக்கு அடிமையாயிட்டாங்க. +2 படிக்கிற பிள்ளைகள், கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகள், இளம் கற்பழிப்பு, இளம் பெண்கள் கற்பழிப்பு, வன்கொடுமை, 8 வயது பெண்ணை இணைமா கடுக்கிறான், கொலை பண்றான், போதைக்கு அடிமையாரு, மோசமான போதையா. இருமுகன் படம் பார்த்தீங்களா? இருமுகம் படம் பார்த்தீங்களா? விக்ரம் நடிச்ச படம் ரொம்ப அது ஒரு மாதிரியான போதை. அந்த போதையை அதை பயன்படுத்த 5 நாளைக்கு இருக்கும். அந்த மாதிரி போதையெல்லாம் விதவிதமாக இப்ப நீங்க ஆட்சியில வந்துடுச்சு. இந்த மாதிரி ஆட்சியை லட்சணத்தை நடத்திக்கிட்டு கூட்டணி பலம் கூட்டணி பலம் தான், மக்கள் பலம் யாருக்கிட்ட இருக்கு? விட்டோம். எவ்வளவு ரூபா? ஒரு பவுன் தங்கம் கொடுத்தமே, படித்த பட்டமற்ற பெண்களுக்கு 50,000 ரூபாய் கொடுத்தமே. ஒரு பெண் பட்டம் படித்துட்டு வா, உனக்கு நான் திருமணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னது என்ன அம்மா இல்லையா? அதை நடைமுறைப்படுத்துவேன் என்ன புரட்சி தமிழர் எடப்பாடியார் இல்லையா? பணிபுரியும் பெண்களுக்கு இருசக்கர வாகனம் கொடுத்தது நம்ம இல்லையா? எனக்கு அதெல்லாம் நிப்பாட்டி விட்டீங்க. மடிக்கணினி 50,000 ரூபாய் பெருமான மடிக்கணினி 50, இது சாதனை இல்லையா? நீ என்ன சாதனை பண்ண?
நம்முடைய ஆட்சியில இந்தியாவோட அனைத்து துறைகளும், தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து துறைகளும், ஒவ்வொரு துறையும் நீ என்ன செஞ்சிருக்கீங்க? இந்த 3 ஆண்டுகள்ல எத்தனாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்க, என்ன திட்டங்கள் வந்திருக்கு? குறிப்பா மதுரைக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? உங்க அப்பா பேர்ல ஒரு நூலகம், ஒரு ஜல்லிக்கட்டு மைதானம், மற்ற என்ன திட்டங்கள் வந்திருக்கு? வர இருக்கிற கோரிப்பாளையம் பாலம் அனைத்து நம்ம காலத்துல கொண்டு வந்தது. அப்போலோ கிட்ட வரப்போகுது ஒரு பாலம், அந்த பாலமும் நம்ம காலத்துல கொண்டு வந்தது. அதுக்கு நிதி ஒதுக்கணும் நம்ம. ஆனா எடப்பாடியார் இன்னைக்கு நிறையாத மாரியம்மன் தெப்பக்குளத்தை நிறைத்தி காட்டினமே, 40 ஆண்டுகள் நிறையாத நிறைத்தி காட்டினமே. புகைவண்டி நிலையத்தில் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து மகால் வரைக்கும் அழகு மிகு சாலைகள் அமைத்து, பேவர் பிளாக் சாலை அமைத்து, அலங்கார விளக்குகள் அமைத்தோமே. என்ன சாதனை புரிந்திருக்கேனே? 4 மாசி வீதியும் உலகத்தரம் வாய்ந்த சாலை அமைத்தோமே. குடிநீர் பிரச்சனையே மதுரை இல்லை என்ற வரலாற்றை படைக்கின்ற முல்லை பெரியார் அணையிலிருந்து குடிநீரை கொண்டு வந்து 125 MLD தண்ணீர் கொண்டு வந்து மதுரை மக்களுக்கு, பெண்களுக்கு வெளியே வராம வீட்டுக்குள்ளேயே தண்ணி பிடிச்சுக்கலாம். அந்த திட்டத்தை செயல்படுத்தணுமே, அதை முடிச்சிருக்கியா? 2023 முடிக்கணுமே, அதுவே முடிக்கலையே. ஆக எந்த திட்டத்தையும் இந்த அரசு நிறைவேற்றவில்லை. மதுரைக்கும் அல்வா கொடுங்க. அரசாளர்களும் இன்னைக்கு போராட்டத்தில் இறங்கிட்டாங்க. அனைத்து இன்னைக்கு அரசு ஊழியரும் போராட்டத்தில் இருக்காங்க. ஆனா இவங்கெல்லாம் வாக்களித்தான் நாம கடந்த 2019ல நம்ம ராஷ்டிரத்தை 1,30,000 வாக்கு வித்தியாசத்துல நம்ம தோற்றோம். வெற்றி வாய்ப்பை இழந்தோம். இன்னைக்கு அரசு ஊழியர் எதிர்ப்பு மக்கள் நம் பக்கத்தில் இருக்கிறார்கள். அவங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா விட்டுட்டு வந்ததுனால நம்ம கட்சி இழந்தெழுந்திருக்கு. எழுந்திருக்கா இல்லையா? மக்கள் மத்தியில நம்முடைய பேசப்படுறாங்களே. புரட்சி தலைவர் அம்மா மாதிரி எடப்பாடியார் வந்துட்டாரியா, கட்சியை வழிநடத்துங்க, நல்ல வேளை வந்தீங்க நீங்க அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்களா இல்லையா? சொல்றாங்களா இல்லையாமா? அவங்களுடைய எதிர்ப்பு அரசு இத்தனை பேருடைய வாக்குகளை பெற்று இன்னைக்கு அவங்க 1.25 லட்சம். நம்ம நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் வெறும் 68,000 வாக்குகள் நமக்கும் திமுகவுக்கும். இப்ப வர நாடாளுமன்ற தேர்தலில் அரசு அவங்களுக்கு வச்சு செய்யணும். என்ன செய்யணும்? நல்லா சொல்லுங்க, என்ன செய்யணும்? வச்சு செய்யணும். நம்மளை ஏமாத்தினான்ல, நம்மளை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தாங்கல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டை இன்னைக்கு அவங்க குடும்ப ஆட்சி மட்டும், அவங்க குடும்பம் மட்டும், வாரிசுகள் மட்டும் இன்னைக்கு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க, ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
வாய்ஸ் மெயில்ல பேசுறார். இதுக்காக அவரை பதவி இறக்கம் பண்ணிட்டாங்க, அமைச்சர் பதவியிலிருந்து டீகிரேட் பண்ணிட்டாங்க. ஆக இந்த ஆட்சி ஊழல் ஆட்சி. இந்த ஊழல் ஆட்சியை அப்புறப்படுத்துறதுக்கு நமக்கு அருமையான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பயன்படுத்திக் கொள்ளலாமா? பயன்படுத்திக் கொள்வீங்களா? நம்ம மட்டும் இல்ல, வராத கழக தொண்டர்கள். இன்னைக்கு நம்ம கட்சியில இளைஞர்கள் பெருவாரி நிறைய இளைஞர்கள் இங்க பார்க்கிறேன், நிறைய இளம்பெண்களை பார்க்கிறோம். அவ்வளவு பேர் வந்திருக்கீங்க. அடுத்த தலைமுறை இல்ல, முதல் முதல்ல ரெட்டலையில நம்ம நிக்கிற 2014 இறுதியாக பிரச்சாரம் பண்ண வர்றாங்க அம்மா. பிரச்சாரம் பண்ணிட்டு ஹெலிகாப்டர் ஏற போறாங்க. நான் ஓரத்துல நின்றுட்டேன், வெளியே வந்துட்டேன். அங்க வேட்பாளர் கோபாலகிருஷ்ணன் இருந்தார். என்னைய அம்மா உதவியாளரை கூப்பிட்டு ஓடி போ, அம்மா வெளியே நின்றுட்டு இருந்து, என்ன ராஜு எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல வரீங்க, வெற்றி பெற்றுவீங்க, வெற்றி பெற்று கொண்டாந்துருவீங்க, முத முத அதிமுக வெற்றி பெற போகுது மதுரை நாடாளுமன்ற தொகுதியிலே அப்படின்னு சொன்னாங்க. அந்த வெற்றியை அதே மாதிரி நான் சொன்னேன், 3 லட்சம் வாக்கு தொகுதியிலே மதுரை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக கோட்டை என்பது எனக்கு தெரியும். எனக்கு எல்லா ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. பல வகையான ரிப்போர்ட்டுகளை நான் பார்த்திருக்கேன். ஆய்வுல ஒண்ணு அம்மா நிக்கிறாங்க, தலைவர் நிக்கிறாரு, எடப்பாடியார் நிக்கிறாரு. அதை காட்டில் நாம் தான் வேட்பாளர். நீங்கள் ஒவ்வொருவரும் வேட்பாளராக பணியாற்றுங்க. நாம் எல்லாரும் மத்தியிலே கூட்டணி என்றதான் இருக்க ஒழிய வேற ஒண்ணும் கிடையாது. மக்கள் நம் பக்கம் இருக்கிறார்கள். மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் நீதிமான்கள். சரியான நீதியை கொடுக்க இருக்கிறார்கள். அவர்களை நம் பக்கம் அழைத்து வாருங்கள் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் அமைதியாக நீங்க இருந்து இங்கே அமரணும், இருந்து கீழே சாப்பிட்டு போகணும். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு போறீங்களா? கீழே சாப்பிட்டு போகணும். இன்னையிலே பணியாற்றுவோம். வர தேர்தலில் நாம் வெற்றி பெற வைப்போம். அதிமுக வெற்றி பெற்றது, சரித்திர சாதனை படைத்தோம். தனி மனிதனாக இருந்து எடப்பாடியார் வெற்றி பெற்றார் என்ற சரித்திரத்தை உருவாக்குவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.